இருக்கிற பொழுது செய்யப்படுகின்ற எந்த ஒரு தவறுக்கும் சட்டம் மன்னிப்பு வழங்காது. விளங்குதா? ஏன் உங்களுக்கு இந்த பொறுப்புடைமை வருது? ஏன் டீச்சர்ஸுக்கு வந்து அஹ், பிள்ளைகள் தாக்க பிள்ளைகள் டீச்சருடைய கண்ட்ரோலர்கள் தாக்கப்பட்டால் ஏன் இந்த சிக்கல் வரும் என்றால், உங்கள் பொறுப்பில் கையளிக்கப்பட்ட நபர், இது உங்களுக்கு மட்டுமல்ல, பொறுப்பில் கையளிக்கப்படுகின்ற எந்த ஒரு நபருக்கும் சட்டத்தின் பாதுகாப்பு கூடுதலா இருக்கும். அது போலீஸ் ஸ்டேஷனா இருக்கலாம், பிரிசனா இருக்கலாம், சிறுவர் இல்லங்களா இருக்கலாம், மகளிர் பாதுகாப்பு இல்லம் அதாவது சேஃப் ஹவுஸா இருக்கலாம், அல்லது சான்று பெற்ற பாடசாலையாக இருக்கலாம், புனர்வாழ்வு மையங்களா இருக்கலாம், அல்லது பயங்கரவாத தடை பிரிவுல இருக்கக்கூடிய முகாம்களாக இருக்கலாம், சிஐடி முகாம்களாக இருக்கலாம், ரைட், இவை பேரண்ட்ஸா கூட இருக்கலாம். பொறுப்பில் கையளிக்கப்பட்ட நபருக்கு சட்ட கடப்பாடுகள் கூட இருக்கும். எல்லா பொறுப்பில் கையளிக்கப்படுகின்றவர் கவனமாக அது கையாளப்பட வேண்டும் என்கிறதுக்காக இருக்கும். இதே நிலைமை சிறுவர் இல்லங்கள் நடந்திருக்கு. அங்கேயும் அது சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போலீஸ்ல லேடிஸ் சாதாரண ரேப் என்றா குற்றத்தை விட கட்டுக்காவலின் போதான ரேப் வந்து மிக கொடூரமான குற்றமா. ஏண்டா கட்டுக்காவல் என்ற விஷயம் வருது, பொறுப்பு என்ற விஷயம் வருது. இந்த பொறுப்பு என்ற விஷயம் மிக முக்கியமானது. இன்னைக்கு ஆஹ், சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் உப்புல் தேனியர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? பொறுப்பு அக்கௌண்டபிலிட்டியில தான் அவருக்கு இப்ப பொறுப்புடைமை வந்து வந்திருக்கு. அனுராதபுரத்துல தான் கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனுராதபுர சிறைச்சாலை அத்தியட்சர் தான் அங்க ஏதோ ஒரு கொலையை விட்டிருக்கிறார். அது சரியாக ஆராயாமல் அந்த அறிக்கையை முன்னிலைப்படுத்துகிற பொழுது இவர் பொறுப்புடைமையிலிருந்து தவறி இருக்கிறார். பொறுப்புடைமை முக்கியம். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இருக்குதானே?